இந்திய நாட்டு அரசியலில், சுதந்திர இந்தியாவில் மீண்டும் இருள் சூழ்ந்த ஒரு நெருக்கடி நிலையை போன்ற சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நாட்டுக்கு அரசியல் சட்டத்தை வகுத்து தந்தவர் மாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அந்த அரசியல் சட்டத்தையே சிதைத்து இந்துத்துவாவினுடைய மனுதர்ம சட்டத்தை நம்முடைய சட்டமாக ஆக்க வேண்டும் என்ற உள்நோக்கம் இருக்கிறது நரேந்திர மோடி என்ற பிரதமருக்கு. அதன் விளைவாகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அறிவித்திருக்கின்றார். ஒரு நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டு ஆண்டுகளிலே அது கவிழ்ந்து போனால் அப்பொழுது மீண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவாரா? அல்லது ஒன்றோ இரண்டோ மூன்றோ மாநிலங்களிலே அரசு கவிழுமானால் அப்பொழுது அத்தனை இடங்களுக்கும் சேர்த்து நாடாளுமன்றத்துக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவாரா? இந்த இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றி அமைக்கவும், கூட்டாட்சி தத்துவத்தினுடைய ஆணிவேரை அறுக்கவும், அதை போலவே அவர்கள் இந்தியாவுக்கு எவையெல்லாம் தீங்கு விளைவிக்குமோ ஒருமைப்பாட்டுக்கு அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேசிய இனத்திலும் பலர் இருக்கிறார்கள். நான் தமிழ் தேசிய இனத்தைச் சேர்ந்தவர். இந்த தேசிய இனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு நாடாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதிலே ஒரு மொழி, ஒரு மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் சோவியத் யூனியனில் என்ன நடந்ததோ, கொர்பச்சேவ் காலத்தில் என்ன நடந்ததோ, அது நரேந்திர மோடி காலத்திலே இந்தியாவில் நடக்கும்.